செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம். வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, அழகு மிகுந்த ராஜகுமாரி மேகமாக போகிறாள், ஜரிகை நெளியும் சேலை கொண்டு மலையை மூட பார்க்கிறாள். செந்தாளம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா, பூவாசம் மேடை போடுதம்மா, பெண் போல ஜாடை பேசுதம்மா, அம்மம்மா ஆனந்தம். அம்மா. ஆ வாமா, வேலையெல்லாம் முடிச்சாச்சா? ஆமாம்மா, நீங்க சொன்ன வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ஆ ரொம்ப நன்றிம்மா. இந்தாம்மா வாங்கிக்க. ஐயோ அம்மா, எதுக்கு இவ்வளவு பணம்? என்னம்மா, நம்ம பேசினதை விட எக்ஸ்ட்ரா ஒரு 1000 ரூபா தான் இருக்கு. வேண்டாம்மா, நீங்க பேசின பணத்தை மட்டும் கொடுங்க. அப்படிலாம் சொல்லாதம்மா, பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்போம். ரொம்ப நன்றிம்மா. அப்புறமா ஏதாவது வேலை இருந்தாலும் சொல்லி விடுறேன் என்னம்மா? ஆ சரிங்கம்மா, நான் போயிட்டு வரேன்.
மீனாட்சி.
ஆ வாங்குங்க, எங்க சேர்ல உட்காருங்க வாங்க.
பரவாயில்லம்மா, நீ உட்காரு. ஆமா, என்னம்மா திடீர்னு மாலை போட வேண்டாம்னு சொல்லிட்டே?
ஏங்க அது வேற ஒன்றும் இல்லை அம்மா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாவோ, கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ள மாலை போடக்கூடாதுன்னு. பெரியவங்க சொன்னால் கரெக்டாக தானே இருக்கும். அதான் சரி அடுத்த வருஷமே மாலை போட்டுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். அதுவும் இல்லாமல் இப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு, அதுக்குள்ளே எதுக்குங்க நம்ம அவியில பிரித்து வைக்கணும்? பாவம்லா, சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே, அடுத்த வருஷம் மாலை போட்டுருவாங்க.
ஆ சரிம்மா. மீனாட்சி, இப்படி வெளியே வந்து உட்காந்துட்ட?
சும்மாதாங்க, கிளைமேட் நல்லா இருக்குல்ல, அந்தால உட்காருமேன்னு வந்து உட்கார்ந்தேன். அத்தை வாமா, மாலை போட வேண்டாம்னு சொல்லிட்டீங்களாமே? ஆமாம்மா, கல்யாணம் முடிஞ்ச வருஷத்துலேயே போடக்கூடாதாம்மா, ஒரு வருஷம் ஆகணுமா. அதான் சரி அடுத்த வருஷம் ஆகட்டும்னு விட்டாச்சு. ஆ சரிங்க அத்தை. அத்தை வாங்க அத்தை, சாப்பிடலாம். மாமா வாங்க மாமா, சாப்பிடலாம். ஐயோ நான் தான் இன்னும் சாப்பாடே செய்யலையேம்மா. சரி ஒரு 10 நிமிஷம் வெளியே வந்து உட்காருமேன்னு உட்காந்தேன். சாப்பாடு செஞ்சதுக்கப்புறம் கூப்பிடுதேன், நீ ரூம்ல போய் ரெஸ்ட் எடு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாத்த, நானே சாப்பாடு செஞ்சுட்டேன். என்னது நீ செஞ்சியா? ஆமாத்த. உனக்கு தான் சமைக்க தெரியாதுல்லம்மா. அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லத்த, யூடியூப்ல வீடியோ பார்த்தே செஞ்சுட்டேன்.
இப்ப அதெல்லாம கூடவா அதுல போடுறவ?
ஆமா மாமா. ஐயோ மாமா, அதுல A to set வரை எல்லாமே இருக்கும்.
என்னதம்மா இப்பதான் இப்படி எல்லாம் வந்திருக்கு?
ஆமா மாமா. சரி வாங்கத்தே, சாப்பிடலாம். ஆ நீ போம்மா, நான் வரேன். ஆ சரிங்க தே. என்னங்க இந்த பிள்ளை ஆசையா சமைச்சு வச்சுட்டு கூப்பிடுது?
ஆமா மீனாட்சி, வா, முத முறையா சமைச்சிருக்கா, ஆசையா வந்து கூப்பிடுறா, சாப்பிடுவோம்.
ஆ சரிங்க. நான் தான் ஒரு வேலையும் செய்யாண்டா, உன் பாட்டுக்கு உன் வீட்டில் எப்படி இருப்பியோ அதே மாதிரி இருன்னு சொல்லிட்டேன்.
பரவாயில்ல விடுமா, இப்ப செய்யாம அப்புறம் எப்பதான் செய்யறது? செஞ்சு பழகட்டும்.
என்னமோங்க, அப்புறம் நாளை பின்ன சமைக்க வேண்டியிருக்கு, துணி துவைக்க வேண்டியிருக்குன்னு கஷ்டமா இருக்குன்னு அந்த பிள்ளைக்கு தோணக்கூடாதுல்ல.
அந்த புள்ளைக்கு பிடிச்சா செய்யட்டும், பிடிக்கலன்னா இருக்கட்டும்.
அதுவும் சரிதான். என்னடி துணியை துவைக்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டுட்டு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க? ஏட்டி மல்லிக்குட்டி ஒன்னேதான்.
ஆ என்னக்கா?
ஏட்டி மல்லிக்குட்டி உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், என்ன தட்டி யோசிச்சுட்டு இருக்கா?
ஒன்றும் இல்லைக்கா. அம்மா நீங்க துணி எடுத்துட்டு வரலையோ?
உன்கிட்ட சொன்னோம்ல காலையிலேயே.
காலையில சொன்னீங்களா? என்ன சொன்னீங்க?
சரியா போச்சு போ. நேற்று தான் துணி அலசுன்னு இன்னைக்கு துணி இல்லைன்னு சொன்னோம்ல.
ஓ ஆமா அண்ணக்கா.
இந்த டீ நீ கேட்ட சோப்பு.
ஆ கொண்டாங்கக்கா.
ஆமா என்ன 2 நாளா முகமே சரியில்லை, எதையாட்டும் போட்டு மனசுக்குள்ள வருத்திட்டு இருக்கியா?
சே சே அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா.
எதுவாக இருந்தாலும் சொல்லு டீ.
ஒன்றும் இல்லைக்கா, உங்ககிட்ட சொல்லாமல் எங்கே போகிறேன்? எதுனாலும் உங்ககிட்ட தானே சொல்லுவேன். ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
சரி டீ, சீக்கிரம் சோப்பு போடு, அலசி எடுத்துட்டு போவோம், வெயில் வந்துனா இருக்க முடியாது.
ஆ சரிக்கா. என்ன சாவித்ரி, முருங்கெல்லாம் கொஞ்சம் வியாபாரம் வருதா? எங்கக்கா, அவ்வளவும் பூத்து வாஞ்சிட்டு. இப்போ இடையில கொஞ்ச நாள் மழை பெஞ்சோன்னா அவ்வளவு பூவும் உதிர்ந்துட்டு. வேற என்ன, இனி அடுத்து தை மாசத்துக்கு மேலதான் எதிர்பார்க்க முடியும். அப்ப அது வர பொழப்புக்கு என்னத்த செய்ய, எப்படியாவது காடு மேடுன்னு வேலை செஞ்சு காலத்தை ஓட்ட வேண்டியதுதான்.
ஏட்டி நெட்டு சிப்ப என்ன டீ பண்ணிட்டு இருப்பா?
தெரியலக்கா, நம்மள மாதிரி தான் துணி துவைப்பாளா இல்லைன்னா சமைப்பாளா என்ன பண்ணுதாலும் தெரியல. இப்பெல்லாம் முருங்கைக்காயை பஸ்ல கொண்டு போக முடியலக்கா. பள்ளியோடத்து பிள்ளைகளுக்கு கூட்டம், பள்ளியோட நேரம் அப்படிதான் இருக்கும். லீவு நேரம் தான் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இடம் கிடைக்கும். ஆமாக்கா, இப்ப உள்ள பிள்ளைலாம் சும்மா ஒன்னா வரத்துக்கு வருதுங்க. ஏன்டி முந்தியெல்லாம் நம்ம குனிஞ்ச தலை நிமிராம போயிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு வருவோம். அது ஏன் வயசுக்கு வந்தோடனே பள்ளிக்கூடத்துக்கு போறதையே நிறுத்திடுவாங்க. ஆமா, அந்த காலத்துல அப்படிதான். எங்க ஐயாவும் அப்படிதான் நிறுத்தி விட்டாரு. இல்லாட்டினா நான் இப்போதைக்கு ஏதாவது ஒரு மாவட்டத்துல கலெக்டரா இருந்திருப்பேன். இப்போ உள்ள பிள்ளைகளு சகஜமா ஆம்பளை பையனை கூட நின்று பேசுவாக்கா. கேட்டா புக்கு கேட்டேன் நோட்டு கேட்டேன் கழுவா. பள்ளிக்கூடத்து படிக்கிற பிள்ளைகளுக்கு காலேஜ் படிக்கிற பையனோட்டு என்னக்கா பேச்சு? அடியா ஆமாக்கா, அவ்வளவு பிள்ளைகளும் விளைஞ்சு போய் தான் கிடக்கு வித்துடுங்க. ஏனிலாம் கஷ்டம்தான், பொம்பளை பிள்ளைகள கைக்குள்ள வச்சு வளர்க்குறது கஷ்டம்தான். அந்த உள்ளூருக்குள்ள எட்டாப்பு வரை படிக்க வைக்கமா அதோட நிறுத்திடணும். காலேஜ் வரை படிக்க வச்சுக்கிட்டு அவ்வளவு சீரழியுது. ஏக்கா வாங்க போவோம்.
என்ன டீ துணியை துவ?
இன்னொரு நாள் வந்து துவைப்போம்க்கா.
ஏட்டி வந்துட்டோம், ஆற்றுல தண்ணி நல்லா ஓடுது, சோப்பும் வாங்கிட்டு வந்துட்டேன், துவைச்சி எடு டீ, நானே இருக்கேன்.
வேண்டாக்கா, வாங்க போவோம்.
என்ன சிட்டி உனக்கு? ஏட்டி மல்லிக்குட்டி, ஏன் இவ இப்படி போறா? துணியை கூட எடுக்கல, இவளுக்கு என்னாச்சு?
இந்த போறவளக்கா இப்போ மதிய மோவாலும் ஒரு பையன் கூட நின்று பேசிட்டு தான் இருந்தா. யாரு? மல்லி மோவலா? ஆமா, கேட்டைக்கு எவனோ வழி கேட்டானாமா, அதுக்கு வழி சொல்லிட்டு இருந்தானாம். நம்புற மாதிரியாக்கா இருக்கு. அந்த பிள்ளை பேசிச்சா இந்த பையன் பேசினானான்னு தெரியாது. ஆனா அது திரும்பி தான் நின்னுச்சு பார்த்துடுங்க. இந்த பையன் தான் வலிய வலிய போய் தொந்தரவு பண்ண மாதிரியே இருந்து. இப்ப உள்ள காலகட்டத்துல ஒருத்தரையும் நம்ப முடியாதுக்கா. ஊமை மாதிரி இருப்பாளுவோ, கடைசியில காதலிக்கேன்னு வந்து நிப்பாளுவோ. ஆமா ஆமா, சரி நமக்கு எதுக்கு வம்பு, துணியை துவைச்சிட்டு போவோம். ஆமாக்கா.
ஏட்டி மல்லிகுட்டி, ஏட்டி ஏட்டி.
ஆயிக்கா.
என்ன டி, என்ன பிரச்சனை? நானும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன். வந்ததுலேருந்து உன் முகமே சரியில்லை. மனசுக்குள்ள என்ன போட்டிருக்க? எதுவாக இருந்தாலும் வெளியே சொல்லு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா.
அப்புறம் ஏன்டி துணியை துவைச்சும் துவைக்காமையும் போட்டுட்டு வந்துட்டேன்?
என்னது துணியை துவைக்கலையா? என்னக்கா சொல்றிய?
என்ன டீ விளையாடுறியா?
இல்லக்கா.
உண்மையை சொல்லுட்டி, நீ இப்படிப்பட்ட ஆளே கிடையாது. துரு துருன்னு இருக்கிற ஆளு. உன் மனசுக்குள்ள எதை இருக்கு? மல்லிகுட்டி, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுட்டி. உள்ள இருக்கிறத வெளியே கக்கிரு, அப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
வேற ஒன்றும் இல்லைக்கா. அதுல ரெண்டு பொம்பளைகள் உட்காந்து பேசிட்டு இருந்தாவ பத்தியிலா?
ஆமா.
ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அந்த பொம்பளை வந்து உங்க பிள்ளை ஒரு பையன்கிட்ட பேசிட்டு இருக்குன்னு அப்படி சொல்லிச்சு பார்த்துடுங்க.
யார, நம்ம சத்யாவையா?
ஆமாக்கா. அதான் இப்போ குத்தி குத்தி பேசின மாதிரி இருந்து அதாக்கா கிளம்பிட்டேன்.
ஏட்டி, அவ்வளோ என்னமோ பேசிட்டு போறாளுவே. உன் பிள்ளை மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கை இருக்குக்கா. காலம் எப்படி கெட்டு கிடக்கு பத்தியலா? நம்ம பிள்ளை நல்லா இருந்தாலும் இந்த ஊர் வாய் சும்மா இருக்குதா பத்தியலா?
ஏட்டி மல்லிக்குட்டி, சூரியனை பார்த்து நாய் குலைக்குதுன்னு சூரியனும் திரும்ப குலைச்சா அதோட மரியாதை என்னத்துக்கு கிடையாது ஆகும். அந்த மாதிரி தான் நம்மளும் நம்மளை பார்த்து 4 பேர் பேசுறாவுன்னு பயந்து ஓடக்கூடாது. ஏட்டி, நீ பெத்த பிள்ளை மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா?
நம்பிக்கைலாம் இருக்குக்கா. இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டத்தில் ஒரு பிள்ளைகளையும் நம்ப முடியாதுல்லக்கா.
ஏட்டி, நம்ம காலம் வேற, அவிய காலம் வேற. நம்ம காலத்துல முறை பையனை கூட எட்டி பார்க்க கூடாது. அப்படிப்பட்ட காலம் நம்ம காலம். ஆனால் இப்போ அப்படி இல்லை டி. எல்லாமே சகஜமாக போயிட்டு கூட படிக்கிற பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க, வேலை பார்க்குற இடத்துல அப்படி இப்படின்னு இப்போ பொம்பளை பிள்ளைகளும் ஆம்பளை பையனும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கானுவோ. அவங்க மனசில் எந்த தப்பும் இருக்காது. ஆனால் பார்க்குற நம்ம மனசில் தான் ஏகப்பட்ட தப்பு இருக்குது. அவா சொல்கிறா இவா சொல்கிறான்னு பிள்ளையை போட்டு சந்தேகப்படாத. அப்படியே இப்போ என்ன லவ் பண்ணால் என்ன, நல்ல பையனாக இருக்கானா பாரு, குடும்பம் நல்லா இருக்கா பாரு, ஒரு 4 வருஷம் கழித்து கெட்டி தரேன்னு பேசி முடிங்க, அவ்வளவுதானே.
அது எப்படிக்க முடியும்?
ஏட்டி, நம்ம காலத்தில் தான் காதலுக்கெல்லாம் எதிர்ப்பு. இப்போல்லாம் அப்படி கிடையாது டி. அதெல்லாம் இப்போ சகஜமாயிட்டு. பெத்தையெல்லாம் பார்த்து கட்டி வைக்கிறது நாசமாக தான் போகுது. தானாக அமைச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லா தான் இருக்குது. யார் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அப்படியே சத்தியா லவ் பண்ணாலும் என்ன, பையன் நல்லா இருக்கானா, குடும்பம் நல்லா இருக்கா, அவளுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்து ஒரு 4 வருஷம் கழித்து கட்டி கொடு.
இல்லைக்கா, முத படிக்கட்டும்.
ஏட்டி, எனக்கு சத்தியா மேலே நம்பிக்கை இருக்கு. அவ உன் வளர்ப்பு அப்படியெல்லாம் பண்ண மாட்டா. சும்மா அவ சொல்றா இவ சொல்றான்னு பிள்ளையை போட்டு சந்தேகப்பட்டு கிடக்காத. முக்கியமா நீ மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்காத. நல்லால ஃப்ரீயா விடு, அவ்வளோதான் சொல்லுவேன்.
சரிக்கா. சரி, இன்னொரு நாளைக்கு நான் துவைச்சுக்கிடுறேன். வீட்டுக்கு போகிறேன்.
ஆ சரி டி, வா, நானும் வீடு வரைக்கும் வந்து வச்சுட்டு போறேன்.
வேண்டாக்கா, கொடுங்க, நானே கொண்டு போகிறேன்.
வேண்டாம் டி, பக்கத்தில் தானே, வா போவோம்.
சும்மா அது இதுன்னு போட்டு மனசை போட்டு குழப்பிட்டு கிடக்காத.
ஆ சரிக்கா. சாப்பிட்டு பாருங்க அத்தை, எப்படி இருக்குன்னு.
பார்த்தாலே தெரியுதே, நல்லா சிவப்பு கலர்ல வத்த குழம்பு. இது என்னது, வெண்டைக்காய் புளி குழம்பா? ரெண்டு குழம்பு வச்சியா?
ஆமாத்த, பார்த்தேன், ரெண்டுக்குமே ஒரே மாதிரி தான் வந்துச்சு. சரி ரெண்டு குழம்பா வச்சு அசத்திடலாம் அப்படின்னு தான் ரெண்டு குழம்பு வச்சுட்டேன்.
ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. வத்த குழம்பு ராத்திரிக்கு இருக்கட்டே, தோசை ஊற்றி வத்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கிடலாம்.
ஆ சரிங்க அத்தை.
விக்கிய கூப்பிடலையாம்மா?
கூப்பிட்டேன் மாமா, வரேன்னு சொன்னாங்க. சாப்பிடுங்க மாமா, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ம்.
எப்படி இருக்கத்த?
ஏ அப்பா, என்ன அருமையா இருக்கு. உன் கைப்பக்குவம் நல்லா இருக்குமா.
மீனாட்சி.
ஆமாங்க, பரவாயில்ல, சும்மா சொல்லக்கூடாது. முத நாள் வச்ச மாதிரியே இல்லையே. ஏற்கனவே உனக்கு குழம்பு வச்சு அனுபவம் இருக்கு.
ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் இல்லை. அப்பப்போ மேகி கிண்டுவேன், சாமியா செய்வேன், அவ்வளோதான். இந்த ரெண்டும் தான் செய்ய தெரியும். இன்னைக்கு அப்படியே மொபைலை பார்த்துட்டு செஞ்சேனா, அதில் போட வேண்டிய பொருள்லாம் சொன்னாங்களா, அப்படியே எடுத்து எடுத்து போட்டேனா, ஒருவேளை அதனால தான் டேஸ்ட்டாக வந்துட்டோ.
ஆமா நல்லா இருக்கு. அப்ப ஏனுமே நானும் நல்ல மொபைலை பார்த்து குழம்பு வைக்க கத்துக்கிட வேண்டியதான்.
உண்மையாவத்தே நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா.
நீ போம்மா, போய் விக்கிய கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க மாமா. சாப்பிட்டு கை கழுவிடாதீங்க, இன்னொரு வாட்டி சாப்பிடணும்.
ஆ சரிம்மா. மீனாட்சி, என்னம்மா இது? கலர் மட்டும்தான் இருக்கு, காரம் இல்லை, உப்பு இல்லை, சப்புன்னு இருக்கு. நீ என்னம்மா இப்படி சொல்றா?
ஏங்க, பிள்ளை ஆசையா மொத வாட்டி சமைச்சிருக்கு. அதை போயிட்டு உப்பு இல்லை காரம் இல்லைன்னு எப்படிங்க குறை சொல்றது?
இல்லம்மா, எப்படி இருக்குன்னு சொன்னாதானம்மா அடுத்த வாட்டி திருத்திக்கிட்டு இருக்கு நல்லா இருக்கும்.
ஏங்க, வைக்க வைக்க பழகிறோங்க. அடிக்க அடிக்க அம்மியும் நகரங்கிற மாதிரி குழம்பு வைக்க வைக்க பழகிறோம். அந்த பிள்ளையே ஆசையாக இன்னைக்கு தான் சமைச்சிருக்கு. அதை போய் காரம் இல்லை உப்பு இல்லைன்னு சொன்னோன்னு வைங்க, அந்த பிள்ளை மனசு எவ்வளவு நொந்துரும். ஐய நல்லா வச்சிருக்கியே பரவாயில்லையே அப்படின்னு நம்ம பாராட்டணும்னு வைங்க, அதுப்போ இன்னும் கொஞ்சம் இதை விட டேஸ்ட்டாக வைக்கணும்னு அவளுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு தாங்க, வேற ஒன்றும் இல்லை. அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுங்க.
மீனாட்சி, உன்னைய பார்க்கும்போது அப்படியே எங்க அம்மாவை பார்த்த மாதிரியே இருக்குமா.
ஏங்க?
நீயும் கல்யாணம் முடிஞ்சு முத நாள் குழம்பு வைக்கும்போது இப்படிதான் இருந்து, எங்க அம்மாவும் இப்படிதான் சொன்னாவ.
அட பாவிகளா, அப்போ என்னையும் இதே டைலாக் சொல்லி தான் ஏமாத்துனீங்களா?
ஆமாம்மா.